வணக்கம். வாங்க, இன்றைக்கி நாம் மிளகு மசாலா அரைச்சி நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பாருங்கள், கசகசா போட்டு இது போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 30 வெங்காயம் போல் எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் 3 பச்சை மிளகா, 2 தக்காளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ மிளகு 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்து மிக்சியில் போட்டு நாம் அரைச்சிக்கலாம். நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நாம் அப்படியே பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வாணலில் நான் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு பாருங்கள், 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, அப்புறம் 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அதை வாணலில் போட்டுக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா நாம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா நாம் வதக்கிக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து இது போல் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வந்து வதங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன், 3 பச்சை மிளகாய் வச்சுருந்தேன், கீறி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். நான் அதையும் சேர்த்து நல்லா நான் வதக்கிக்கிட்டேன். இப்போது 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வாணலில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் வந்து நாங்கள் சாப்பிட்ற அளவுக்கு காரம் கம்மியாக தான் சாப்பிட்றோம். அதனால் நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் கொஞ்சம் கூட கூட எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ பாருங்கள், நான் சிக்கன் வந்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எடுத்து ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கரண்டி வச்சு பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கோம்ல, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மிளகா 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சிடலாம். பாருங்க, நான் எனக்கு நைட்டில் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுக்காக செஞ்சேன். அதனால் நான் கொஞ்சமாக எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு அரிஞ்சு போடுறதுனால இப்போ உருளைக்கிழங்கு வந்து அரிஞ்சு போட்டுக்கலாம். மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகு ஜீரகம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பவுட்ரு, அதை எடுத்து நாம் இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகு வந்து நிறையா சேர்த்து மசாலா இது மாதிரி குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க வச்சோன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மூடியை போட்டு சிம்மில் வேக வச்சிங்கனாலே போதும். இது வந்து நான் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சின்ன கோழி தான். நீங்கள் வந்து முத்தின கோழியாக இருந்ததுன்னு சொன்னால் ரொம்ப நேரம் நீங்கள் ஒரு 20 நிமிஷம் அது மாதிரி வேக வைக்கிற மாதிரி இருக்கும் நாட்டுக்கோழிலாம். பிராய்லர் கோழினா 10 நிமிஷம் வெந்தாலே போதும். அதிகமாக போனால் 1/4 மணி நேரத்துலேயே வெந்துடும். ஆனால் நாட்டுக்கோழி கோழியை பொறுத்து தான். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நாம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டு குழம்ப இறக்கிடலாம். பாருங்கள், உண்மையிலே வந்து இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக இருக்கிற செய்கிறது தான் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.